வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல. இந்த கதையின் கதாநாயகி அகிலா. இந்த கதையின் கதாநாயகியைப் போல், அகிலாவைப் போல் பல பெண்கள் இன்றும் தங்கள் வாழ்க்கையில் தனக்காக வாழாமல் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து அதன் தேவைகள் அவர்களுக்கு பூர்த்தியான பின் அகிலாவைப் போல பெண்கள் தன்னுடைய தேவை என்பது என்னவென்றே தெரியாமல் வாழ்ந்து கடைசியில் நடைப்பிணமாக தங்கள் வாழ்க்கையையும் துளைத்துவிட்டு வாழ்வதை நிறைய இந்த சமுதாயத்தின் இது போல பெண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அகிலாவின் கதையை படித்த பின் கண்களில் கண்ணீருடன் இந்த கதையை படிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் எடுத்து படிக்கிறேன். அத்தியாயம் 1. அகிலா இட்லிக்காக ஊற வைத்திருந்த புழுங்கல் அரிசி, உளுந்து பாத்திரங்களோடு ஆட்டுக்கல்லுக்கு முன்னால் வந்து உட்கார்ந்தாள். அகடி நட்சத்திரத்தின் ஜுவாலியை குறைப்பதற்காகவோ என்னமோ கருணை கொண்ட மழை மேகங்கள் சற்றும் எதிர்பாராமல் டமடப என்ற இடியுடன் அரை மணிக்குள் ஆர்ப்பாட்டமாக கொட்டிவிட்டு போயிருந்த தண்ணீர் அது நிமிஷம் வரை புழுதியும் செம்மண் பூச்சுமாய் கிடந்த தரையை சுத்தமாய் அலம்பி விட்டிருந்தது. காற்றில் ஒரு குளுகுளுப்பு. தோட்டத்து மரம் செடி கொடிகளின் ஒவ்வொரு இலையும் பூவும் காயும் யாரோ வேலை மெனக்கெட்டவர்கள் உட்கார்ந்து பளிச்சென்று துடைத்து நல்ல பச்சை நிறத்தை பெயிண்ட் செய்திருந்த மாதிரி இருந்தது. சற்றே தள்ளி இருந்த கிணற்றடி மேடையில் காகம் ஒன்று பறந்து வந்து உட்கார்ந்தது. மேடையில் சரிவான பகுதியில் தேங்கி கிடந்த மழை ஜலத்தில் லேசாய் அமுங்கி இரண்டு வாய் தண்ணீரை குடித்து சிறகுகளை ஆட்டி சிலிர்த்து கொண்ட பின்னர் உடலின் சூடு தணிந்த குஷியில் ஒரு பக்கமாய் தலையை சாய்த்து ஒன்னரை கண் பார்வை பார்த்து கா கா என்று கத்தத் தொடங்கியது. ஜாதி நித்திய மல்லிகை புதர்களிலிருந்து ஒன்றை ஒன்று துரத்தியவாறு இரண்டு அணில்கள் வெளிப்பட்டன. வாலை தூக்கி கொண்டு கீச் கீச்சென கத்திவிட்டு காம்பவுண்ட் சுவருக்கு அருகில் இருந்த கொய்யா மரத்தில் ஏறி பழுத்த பழம் எங்கே இருக்கிறது என்பதை மோப்பத்தால் அறிய முற்படுவன போல மூக்கின் நுனிகளை ஆட்டின. அரிசியில் இருந்த கற்களை அறிந்து இரண்டு தரம் களைந்துவிட்டு உரலில் போட்டாள் அகிலா. வாட்டமாய் உட்கார்ந்து கொண்டு வலது கையால் அரிசியை தள்ளி கொடுத்த வண்ணம் தோட்டத்தின் ஜீவராசிகளின் சந்தோஷத்தை நடவடிக்கைகளை ஒருவித இன்பத்துடன் கவனித்தவாறே அரைக்கத் தொடங்கினாள். வீரென்று எங்கிருந்தோ ஒரு வால் நீண்ட கருங்குருவி பறந்து வந்து தென்னை மரத்தின் புதுப்பாலை மேல் அமர்ந்தது. அப்படி இப்படியும் இரண்டு தரம் பார்த்துவிட்டு தென்னை மட்டைகளின் நடுவிலிருந்த நாரை, பன்னாடையின் நாரை தன் சின்ன அலகால் உருவி எடுக்க முயன்றது. சில நிமிஷங்கள் மன்றாடின. பிறகு முழு நீளத்துக்கு கிடைத்த அந்த நாரை எடுத்துக்கொண்டு எங்கேயோ பறந்து போய்விட்டு மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் இன்னொரு நாரை எடுக்க முற்பட்டது. கூட்டுக்கான உபகரணங்களை அக்குருவி சேர்க்கிறது என்பது அகிலாவுக்கு புரிந்து போனது. எத்தனை சின்ன குருவி இது! தன் முட்டைகளை இட ஒரு பத்திரமான இடம் வேண்டி எத்தனை பொறுப்புடன் தன் கூட்டை கட்டுகிறது. அவளுக்கு வலது பக்கத்தில் இருந்த தென்னை மரத்திலிருந்து குருவி இடது பக்கமாய் பறந்து போன போது அகிலா ஏதோ நினைவுக்கு வந்தவளாய் தனக்கு தானே சிரித்து கொண்டாள். சில வருஷங்களுக்கு முன் கதா காலட்சேபம் ஒன்று கேட்க போயிருந்தாள். பௌராணிகர் பிரசித்தமானவர். எக்கச்சக்கமாய் அவர் சொற்பொழிவுக்கு கூட்டம் வருவதால் எக்கச்சக்கமாய் பணம் சேர்த்து விட்டார் என்பார்கள். அன்று அவர் சொன்னார், நமது தேசத்தில் பழமையான வாக்குகள் சத்தியமானவை. அவையெல்லாம் வெறும் பேச்சுக்காக சொல்லப்பட்டவை, எழுதப்பட்டவை அல்ல. பெரியவர்கள் சொல்கிற வார்த்தைகளை அலட்சியமாய் ஒதுக்கக்கூடாது. வால் நீண்ட கருங்குருவி வலமிருந்து இடம் போனால் நடந்து போகும் ஆண்டி கூட நவரத்தின பல்லக்கு ஏறுவான் என்று சற்று முன் கதையில் சொன்னபோது சபையில் இருக்கும் சின்ன வயசுக்காரர்கள் முகத்தில் தோன்றிய சிரிப்பை நான் பார்க்க நேர்ந்ததால் இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியவனாகிறேன். குருவி வலப்பக்கம் போனால் என்ன, இடப்பக்கம் போனால் என்ன, வால் நீளமாய் இருந்தால் என்ன, இல்லாமலே இருந்தால் என்ன, கருப்பானால் என்ன, சிவப்பானால் என்ன, ஆண்டியாவது பல்லக்கில் போவதாவது என்று மனசில் நையாண்டி பண்ணுகிற சில பேருக்கு சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி உங்களில் யாருக்காவது மேற்கண்ட குருவி வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் எதேச்சையாய் பறந்து போன அனுபவம் இருந்து உடனடியாக ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரவில்லை என்றால் என் சொத்தில் பாதியை தர நான் தயார். இப்போதாவது நம் பெரியோர் வார்த்தைகள் சத்தியமானவை என்று நம்புவீர்களா என்று அவர் அறைகூவல் விடுத்த போது சபையினர் அன்று அசந்துதான் போனார்கள். அந்த பௌராணிகர் வாக்குப்படி நடக்க வேண்டுமே. ஆனால் அவர் தன் முழு சொத்தையும் கொடுப்பதும் அல்லாமல் வாழ்நாள் பூராவும் சம்பாதிப்பதையும் தனக்கே கொடுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்த போதுதான் அகிலாவுக்கு சிரிப்பு எழுந்தது. எத்தனை முறை அவள் கிணற்றடிக்கும் வாசற்புறத்துக்கும் தோட்டத்தின் அந்த பக்கத்துக்கும் போக முயல்கையில் வால் நீண்ட கருங்குருவி அவளை வலது பக்கமிருந்து இடம் கடந்திருக்கும். ஒரு முறை, இரண்டு, ஊஹும், இல்லை, எண்ணற்ற தடவை.
முதல் தடவை குருவி வலமிருந்து இடமாக கடந்தபோது அகிலாவுக்கு சந்தோஷத்தின் காரணமாய் சில நிமிஷங்களுக்கு உடம்பு ஆடி போனது. பல்லக்கு வராவிட்டாலும் ஏதோ பெரியதொரு அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று குதூகலித்தவள் முதல் முறை மட்டுமன்றி அதற்கு பின் எத்தனை தடவை அந்த தினம் முழுவதும் காத்து பார்த்துவிட்டு பிறகு வழக்கமாய் இரவில் உண்ணும் மோர் சாதத்தை நார்த்தங்காயை தொட்டு கொண்டு உண்டுவிட்டு கீழ்ச்சல் பாய் மேல் படுத்து உறங்கி இருக்கிறாள். சின்ன வயசில் ரொம்ப அசடாக இருந்திருக்கோமே என்று எண்ணுகையில் அகிலாவின் புன் சிரிப்பு பெரிய சிரிப்பாகவே இப்போது மாறிப்போனது. சிரிப்பு அடங்கினாலும் மெல்ல கல்யாணி ராகத்தை தனக்கு மட்டுமே கேட்கும்படியாய் முணுகத் தொடங்கினாள் அகிலா. அவளுக்கு கர்நாடக சங்கீதத்தில் ஈடுபாடு அதிகம். குரலும் நன்றாய் இனிமையாய் இருந்தது. ஆனால் கற்றுக்கொள்ளத்தான் வழி இல்லை. பள்ளியில் 3ஆம் படிவம் வரை கம்பல்சரி பாட்டு வகுப்பு உண்டு. மற்ற பெண்கள் அந்த வகுப்புக்கு வராமல் எப்படி டபாய்க்கலாம் என்று திட்டம் போடுகையில் சங்கீதத்தில் தனக்கு இருந்த ஆசையின் காரணமாய் அகிலா வகுப்புக்கு பிரியமாய் போவாள். 4ஆம் படிவத்திலிருந்து அதுவும் நின்று போயிற்று. வெளியே தனியார் நடத்தும் வகுப்புகளுக்கு போய் கற்றுக்கொள்ள வீட்டில் நிதி நிலைமை இடம் கொடுக்கவில்லை என்பதை புரிந்து கொண்ட அகிலா அவ்வப்போது வேதா மாமி வீட்டு ரேடியோவில் கேட்கும் கர்நாடக சங்கீத கச்சேரிகள் மூலமே தன் சங்கீத தேவையை திருப்தி செய்து கொள்வாள். குளிக்கும்போது, சமைக்கும்போது, இல்லை வேலைகள் ஒழிந்து கிணற்றடியில் அமர்ந்திருக்கும் போது மனசில் உருவெடுக்கும் ராகங்களை அரைக்குறை கேள்வி ஞான பாடல்களை முணுமுணுத்து சந்தோஷப்படுவதோடு சரி. அரிசி அரைப்பட்டு விட்டது. அதை வழித்து எடுத்து விட்டு உளுந்தை களையத் தொடங்கினாள் அவள். மலிவு என்று மட்டுமில்லாமல் விழுது நன்றாய் காணும் என்ற காரணத்துக்காகவும் கருப்பு உளுந்தையே அவள் வீட்டில் வாங்குவது வழக்கம். நன்றாய் ஊற வைத்து இரண்டு கைகளாலும் அழுந்த தேய்த்து கொஞ்சம் அதிகமாகவே மன்றாட வேண்டும். உளுந்தை கலகியில் வேதா மாமி வீட்டு சாப்பாட்டு ஹால் கடிகாரம் மூன்றடிப்பது அகிலாவுக்கு கேட்டது. மணி 3ஆ? பாடிக்கொண்டே தோட்டத்தையும் அணில் குருவியையும் பராக்கு பார்த்ததில் நேரம் போனதே தெரியவில்லையே. அரிசியை அரைத்தது போல நிதானமாய் சுற்றாமல் வேகமாய் குழவியை தள்ளினாள் அகிலா. நாளைக்கு அமாவாசை, அப்பாவுக்கு பலகாரம். இன்றைக்கு தேதி என்ன? 26. இன்றோடு உளுந்து சரியாகிவிட்டது. இனி அப்பாவுக்கு சம்பளம் வந்த பிறகுதான் மறுபடியும் மளிகை கடைக்கு முன்போல் நிற்க முடியும். சரி, முதல் தேதிக்கு 4 நாட்கள் இருக்கிறதே. உளுந்தை மிச்சம் பண்ணி வைக்கலாம் என்றால் வேறு என்ன டிஃபன் பண்ணுவது? உப்புமா கிண்டலாம் என்றால் உடைத்த அரிசி இல்லை, ரவையும் இல்லை. வழக்கமாய் அப்பாவுக்கு கிளறி தரும் மோர் கோழியை நாளைக்கும் செய்து தர அகிலாவுக்கு மனம் இல்லை. அப்பாவுக்கு இட்லி என்றால் பிரியம். கொஞ்சம் ரசித்து சாப்பிடுவார். இதுவும் தவிர அகிலா இன்று மாச கடைசியில் இருக்கிற சாமான் பஞ்சத்தில் இட்லி தயாரிப்பதற்கே இன்னொரு காரணமும் இருந்தது. நேற்று மாலை பள்ளியிலிருந்து திரும்பி வந்த ராமு அவள் கடைசி தம்பி, 12 வயது குழந்தை. கொள்ளைக்கட்டில் காய்ந்த துணிகளை மடித்து கொண்டிருந்தாக அவளிடம் வந்தான். ஸ்கூலிலிருந்து வந்துட்டியா? டீ போட்டு வச்சிருக்கேன், போய் சமர்த்தா குடிடா ராஜா என்றாள் இவள். அக்காவின் இடுப்பை கட்டி கொண்டு மெல்ல விசுவினான் ராமு. என்னடா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டிலும் ஸ்கூல்லேருந்து போனதும் தின்சு தின்சா டிஃபன் பண்ணி கொடுத்து சாப்பிட சொல்கிறா. எனக்கு தினம் டீ மட்டும்தானா? பசிக்கிறதக்கா? அகிலாவுக்கு வருத்தமாக இருந்தது. அவளால் என்ன பண்ண முடியும்? மோர் கூழ் கிளறி தரட்டுமா ராமு? வேண்டாம் என்று தம்பி தலையே ஆட்டினான். வேண்டாம் அக்கா, அந்த மோர் கூழை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சு. அவன் பசியின் காரணமாய் விசித்து விசித்து அழத் தொடங்கினான். சின்ன பையனான தம்பியின் ஆசை எத்தனை நியாயமானது என்று அகிலாவுக்கு புரியவே தரையில் மண்டியிட்டு அழும் பையனின் கண்களை துடைத்தாள். அழாத ராஜா, நாளைக்கு உனக்கும் நான் நல்லா டிஃபன் பண்ணி தரேன். இப்போ ஒரு அப்பளம் சுட்டு தரட்டுமா? டீ குடிச்சிட்டு அப்பளத்தை வாங்கிட்டு விளையாட போறாமோ? சமர்த்து இல்லையா? அக்காவின் வார்த்தைகளில் ராமுவுக்கு ஏக நம்பிக்கை போய்விட்டான். சொன்ன வார்த்தையை காப்பாற்றாவிட்டால் எப்படி? இன்று இட்லிக்கு அரைத்த மாவிலிருந்து 2 கரண்டி எடுத்து கொஞ்சம் புளித்த மோர் விட்டு ஒரு வெங்காயம் பச்சை மிளகாய் அரிந்து போட்டு ஊத்தாப்பம் போல் குண்டாய் வறுத்து கொடுத்தால் தம்பி பிரியமாய் சாப்பிடுவான் என்று அகிலா நினைத்தாள். இருக்கிறதோ இல்லையோ இன்று இட்லிக்கு போட்டுவிட்டாள். காலை பள்ளிக்கு புறப்படும் முன் உள்ளே வந்து அலுமினிய டிஃபன் பாக்ஸில் மோர் சாதத்தை எடுத்துக்கொண்டவன் புறப்படும் போது கூட அக்கா சாயங்காலம் மறக்காதே என்று நினைவுபடுத்திவிட்டு போயிருந்தான். மாவை அரைத்து முடித்து உள்ளே போய் தோசைக்கல்லை போட்டால் சரியாக இருக்கும். குழவியை வேகமாக ஓட்டினாள் அகிலா. உள்ளே அம்மா இருமும் சப்தம் கேட்டது. கொடை கொடுத்த குழவியை ஒரு கடம் இருத்த நிறுத்தி நிதானித்தாள் அகிலா. வர வர அம்மாவின் உடம்பு 4 நாட்களுக்கு சேர்ந்தாற் போல கொஞ்சம் நன்றாய் இருப்பது கூட குறைந்து விட்டது. பாவம் அம்மா, அவளால் என்ன முடிகிறது? 2 அடி எழுந்து நடந்து அவள் காரியத்தை பார்த்து கொள்வதற்குள்ளேயே இரைப்பு கண்டு நெஞ்சு குழியில் உட்கார்ந்திருக்கும் வயலின் கொய் என்று இழுக்க தொடங்கி விடுகிறது. போன 5 வருஷம் வரைக்கும் இத்தனை மோசமாக இல்லை. எங்கள் அப்பா எனக்கு வச்சுட்டு போன சொத்து இந்த ஆஸ்துமா என்று அடிக்கடி அட்டாக் வரும்போது சொல்லி சிரித்துவிட்டு குடும்ப பாரத்தை தாங்கி வந்தவளை சொல்லாமல் கொள்ளாமல் வந்த டிபி செயலிழக்க வைத்தது. அதில் பிழைத்து எழுந்தவளை இந்த தை மாதம் நிமோனியா ஜுரம் புரட்டி எடுத்ததிலிருந்து நித்திய நோயாளிக்கு போய்விட்டாளே. அதுவும் டாக்டர் எழுதி கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை எல்லாம் அப்படியே வாங்கி கொடுக்க முடியாதபடி குடும்பத்தில் இதர செலவுகள் மண்டையை பிழிப்பதால் அம்மாவின் வியாதி எந்த விதத்திலும் கட்டுப்படாமல் அடங்காப்படாரித்தனத்துடன் இரவு இல்லை பகல் இல்லை என்று அம்மாவை வாட்டி எடுக்கிறதே. பாவம் அம்மா. மங்கு மங்கு என்று விடியற்காலையில் எழுந்து குடும்பத்துக்காக இத்தனை சின்ன வயசில் ஓடாய் தேயும் மகளைக் கண்டு அழத்தான் அகிலாவின் நோயாளி அம்மாவுக்கு முடியுமே தவிரவும் வேறு என்ன செய்ய இயலும்? இப்போது உளுந்தை அரைத்து எடுக்கப் போகும் இந்த சமயத்தில் கூட உள்ளே அம்மா தீனமாய் தொடர்ந்து இருமுவது கேட்டு வெந்நீர் வச்சு தரட்டுமாமா என்று குரல் கொடுத்தாள் அகிலா. வேண்டாமா, நீ அரைச்சிட்டு எழுந்து வா என்றாள் சாரதா பதிலுக்கு. மாவை வழித்து உரலை அலம்பும்போது வீட்டுக்கார வேதா மாமி கெட்டு கதவை திறந்து கொண்டு தோட்டத்தில் வந்து நின்றாள். என்னடி பெண்ணே, இட்லியா தோசையா? இட்லிக்கு மாமி, நாளைக்கு அமாவாசை இல்லை இல்லையா, அப்பாவுக்கு பலகாரத்துக்கு வேணுமே. சாரதா எப்படி இருக்கா? நேற்று ஜுரம் இருந்ததே, இப்போ குறைஞ்சிருக்கா? ஜுரம் தேவலை மாமி, ஆனால் இந்த அரைமணி மழைக்கோ என்னமோ இருமல் இழுப்பு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பாவம் படுத்துக்கிட்டே இருக்கா. இருமலுக்கு காஃப் சிரப் இருக்கா? அகிலா பதில் சொல்லவில்லை. எனக்கு முன்னே இருமல் வந்தபோது வாங்கினது அரை பாட்டில் அப்படியே இருக்கு. நானே உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணும்னு இருந்தேன். அப்புறமா வந்து வாங்கிக்கிறியா? சரி என்று சொல்லிவிட்டு மாவுடன் உள்ளே வந்து மற்ற வேலைகளை கவனித்தாள் அகிலா. வேதா மாமியை நினைக்கையில் அவள் மனசு உருகி போயிற்று. எத்தனை நல்ல மனுஷி! கிட்டத்தட்ட 20 வருஷமாய் இந்த அவுட் ஹவுஸில் தான் மகாதேவன் அகிலாவின் தகப்பன் தன் குடும்பத்தோடு இருக்கிறார். வீட்டுக்காரி என்ற ஹோதாவில் வேதா மாமியிடமிருந்து ஒரு வேண்டாத பேச்சு ஏச்சு ஒன்றும் கிடையாது. வேதம் சின்ன வயசில் விதவையானவள். கணவன் அவளுக்கு நிறைய சொத்தும் வாரிசாக ஒரு மகளையும் விட்டு சென்றிருந்ததால் யார் தயவுமின்றி நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறாள். அந்த காலத்திலே வேதத்தின் கணவர் கார் வைத்து கொண்டிருந்தவராம். கணவர் போன பிறகு காரை விற்றபோது சென்னையில் வாத்தியாராய் வேலையேற்று மனைவி 3 குழந்தைகளுடன் வந்த மகாதேவன் கண்ணில் அந்த காலி ஷெட் பட்டது.
ஷெட்டை ஒட்டி ஒரு சமையலறை, தொட்டு முத்தமும் கிணற்றடியில் குளியலறை, பாத்ரூம் கட்டி 50 ரூபாய்க்கு வேதம் வாடகைக்கு விட்டாள். வருஷம் 20 ஆகிவிட்டது. இன்னும் வாடகை 50 தான். நீங்கள் குடும்பஸ்தர், உங்கள் வருமானம் குடும்பம் நடத்ததான் சரியாக இருக்கும். மேற்கொண்டு உங்ககிட்ட 20ஓ 30ஓ வாங்கி நான் என்ன இன்னொரு பங்களாவா கட்ட போகிறேன்? வேண்டாம் என்று தீர்மானமாய் மகாதேவன் வாடகை பேச்சை எடுத்தபோது மறுத்துவிட்டாள் சாரதா. திடமாயிருந்த வரையில் வேதா மாமிக்கு எந்த உபரி காரியத்திலும் வலது கையாய் இருந்தாள். இப்போது தன்னால் இயன்ற அளவில் அதை இட்டு நிரப்புகிறாள் அகிலா. வேதத்தின் ஒரே மகள் தங்கத்தின் கணவர் வெங்கடேஷ் ஆர்மியில் மேஜர். 6 மாதத்துக்கு ஒரு முறை என்று முன்னறிவிப்பு இல்லாமல் அடிக்கடி அவர்களை ஊர் மாற்றின போது குழந்தைகள் படிப்பு கெட்டு போனதாலும் தனியாய் தான் இருப்பது கஷ்டமாயிருப்பதாலும் பேரன்கள் சந்திரன் சுரேஷை கடந்த 3 வருஷங்களாய் தன்னோடு வேதம் வைத்து கொண்டிருக்கிறாள். அவர்களுக்கு வாரம் 3 நாட்களுக்கு சிறுத்தையுடன் டியூஷன் சொல்லிக் கொடுப்பது மகாதேவன் தான். முதலில் ஒரு நாள் வேதாமாவி டியூஷனுக்கான சம்பளம் கொடுக்க முன் வந்தபோது வாய் வார்த்தையாக ஒன்றுமே பேசாமல் தலையை ஆட்டி அப்பணத்தை மறுத்து விட்டார் மகாதேவன். சாரதா மட்டும் மாமியின் கைகளை பிடித்து கொண்டு அழுதாள். பிறகு, பெத்த பிள்ளையே எங்களை வேண்டாம்னு உதறிண்டு போய்விட்டாலும் உங்களோடு பிறந்த மாதிரி நீங்கள் தான் எங்கள் குடும்பத்துக்கு அரவணைப்பா வழிகாட்டியா இருக்கேள். உங்கள் பேரன்கள் எங்களுக்கு மட்டும் பாத்தியது இல்லையா? அவளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து இவர் காசு வாங்கிண்டா அப்புறம் நாங்கள் மனுஷாத்தானா வேதா மாமி என்று மெல்ல சொல்லி அழுதாள். ஆமாம், மகாதேவன் சாரதா தம்பதியின் மூத்த மகன் மூத்த மகள் லலிதாவோ இல்லை இரண்டாவது புத்திரன் சுவாமிநாதனோ அவர்கள் குடும்பத்திற்கு என்ன லாபம்? லலிதாவையாவது தள்ளிவிடலாம், பின் ஜென்மம், அவள் புக்ககம், கணவன் ஒரு மாதிரி. ஆனால் சுவாமியை அப்படி ஒதுக்க முடியுமா? இவன் தலையெடுத்து குடும்ப பாரத்தை தாங்கப் போகிறான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை ஒரே ஒரு நொடியில் தகர்த்துவிட்டு சுயநலமே உருவாக இவர்களை விட்டு வெளியேறினானே, அவனை பிள்ளையாக பெற்றதில் மகாதேவனுக்கு என்ன ஆதாயம்?